ராமநாதபுரம் அருகே நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அம்மன் கோவில் சமுதாய கூடம் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கரு மாணிக்கம் மற்றும் காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆகியோர் திறந்து வைத்து முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய பள்ளி கட்டிட கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு தரவை ஊராட்சி அம்மன் கோவில் பகுதியில் திருவாடனை சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அம்மன் கோவில் சமுதாய கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமை வகித்தார். திருவாடனை சட்டப்பேரவை உறுப்பினர் கரு மாணிக்கம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய பள்ளி கட்டிடம் கட்டுமான பணியை சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கரு மாணிக்கம், காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய முன்னாள் தலைவர் பிரபாகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதாகர், ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி பொருளாளர் நகர்மன்ற உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். திருவாடனை சட்டமன்ற தொகுதியில் இன்னைக்கு தெற்கு தருவை பஞ்சாயத்தில் எம்எல்ஏ நிதியிலிருந்து ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று பண்ணியிருக்கோம். ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா செலவில் இன்றைக்கி அதை திறந்து வச்சுருக்கோம். நமது மாவட்ட செயலாளர் டிஎம்கே ராம்நாடு எம்எல்ஏ அவர்களும் அந்த பகுதியினுடைய முன்னாள் சேர்மன் அவர்களும் பொதுமக்களும் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எங்களது மாவட்ட பொறுப்பாளர்கள், வட்டார தலைவர்கள் அனைவரும் கலந்துக்கிட்டோம். இது போன்று பல திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இர இரண்டு நாட்களுக்கு முன்னால் அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் திறந்திருக்கோம். இதே போல் பல திட்டங்களை நம்ம பகுதிகளில் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் மூலியமாக பல சாலைகள், இப்போ கிராம சாலைகள் அமைக்கப்படுது, பாலங்கள் அமைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பல திட்டங்கள் இன்றைக்கி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய திட்டங்கள் இன்றைக்கி மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் இன்றைக்கி வந்து பல கிராமங்களில் இன்றைக்கி கரண்ட்டுக்காக இன்றைக்கி நிறையா டிரான்ஸ்ஃபார்மர்கள் திறக்கப்பட்டிருக்கு. இந்த கரண்ட் பிரச்சனையெல்லாம் சரி, குடிதண்ணீருக்காக மிகப்பெரிய திட்டம் ஒன்று காவேரியிலிருந்து இன்றைக்கி நம்ம ராமநாதபுரத்துக்கு பெரிய திட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த இந்த வருடத்தில் அது முடிவடைஞ்சு எல்லா கிராமங்களுக்கும், அனைத்து கிராமங்களுக்கும் தண்ணீர் கிடைக்கிற வகையில் அந்த திட்டம் வந்து செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது.